தேர்தல் ஆணையம் மற்றும் மத்திய பாஜக அரசை கண்டித்து பீகாரில் வாக்காளர் அதிகார யாத்திரையை 13வது நாளாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மேற்கொண்டு வருகிறார். பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தின் மூலம் 65 லட்சம் பேர் நீக்கப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டு இறுதியில் பீகாரில் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கை பெரிதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தேர்தல் ஆணையத்தின் மூலம் பாஜக சட்டசபை மற்றும் மக்களவைத் தேர்தலில் வாக்கு திருட்டில் ஈடுபட்டதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். வாக்கு திருட்டு தொடர்பாக வாக்காளர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் வரும் கடந்த 17ஆம் தேதி முதல் 15 நாட்களுக்கு பீகாரில் ராகுல் காந்தி வாக்காளர் அதிகார யாத்திரையை மேற்கொண்டுள்ளார். அந்த வகையில் யாத்திரையின் 13வது நாளான இன்று பீகார் மாநிலம் மேற்கு சம்பரானில் இருந்து வாக்காளர் அதிகார யாத்திரையை மேற்கொண்டார். அப்போது காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.